எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி. நேற்றுக்கு என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் தமிழக அரசியலில் ஒரு கோமாளித்தனமான ஒரு கூத்து அரங்கேறி இருக்கிறது. தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னை சவுக்கால் அடித்து கொண்டிருக்கிறார். ஒரு 6 முறை அடித்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், அது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறார். இவர் என்ன தமிழ்நாட்டு டிஜிபியா இல்லை தமிழ்நாட்டு முதலமைச்சரா? இவர் என்ன தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சவுக்கால் அடிச்சுக்கிறது? இப்போ பாரதிய ஜனதாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கக்கேடுக்கு இவர் தினசரி சவுக்காலில் அடிச்சிட்டு இருக்கணும். எவ்வளவு பெண்கள் புகாரெலாம் வந்தது, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இவர் என்னமோ இது இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கோமாளித்தனமான தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது. இந்த சவுக்கடியினால் இன்றைக்கி தமிழக பாரதிய ஜனதாவுக்கு ஒரு 10,000 ஓட்டு கையை விட்டு மெம்பர்ஸ் வெளில போயிருப்பாங்க. அதுதான் நடக்கும். செருப்பு போட்டுக்கல அப்படிங்கிறார். இனிமேல் வாழ்க்கையில் ஒரு செருப்பே போட்டுக்க முடியாது. அண்ணாமலையை பண்ணிக்கிட்டு இருந்தால் பாஜகவை ஜனங்களே ஓட ஓட விரட்டி விட்டுருவாங்க. சவுக்கால் இவர் அடித்து கொள்ள வேண்டிய நேரமே கிடையாது. சவுக்கால் அடித்து இவர் விரட்டப்படுவார். இதுதான் நடக்கும். ஏனென்றால் நல்ல வேளையாக நான் பாரதிய ஜனதாலேருந்து வெளில வந்துட்டேன். இல்லைன்னா என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க. எதுக்கடா இப்படிப்பட்ட ஒரு கட்சியில் போய் இருக்க, அசிங்கம் பிடிச்ச ஒரு கூட ஒரு சின்ன பேசிக் மேனர்ஸ் கூட தெரியாத, ஒரு டீசென்சி கூட தெரியாத, ஒரு அடிப்படை அரசியல் தெரியாத ஒரு தலைவன் கட்சியில் போய் நீ இருக்கலாமான்னு சொல்லி என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க. சவுக்கால் அடிச்சுக்கிறது ஒரு தகுதியா? என்ன பைத்தியக்காரத்தனமாக இல்லை? ஆக்சுவலாக பார்த்தா இந்த தமிழக தலைவராக அண்ணாமலையை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில், அவங்க தான் 100 100 தடவை தன்னை சவுக்கால அடிச்சுக்கணும். பிஎல் சந்தோஷ் அப்படி இருக்கிறவங்க தான் அடிச்சுக்கணும். என்ன பண்ணுறது, நாம் தலையில் அடிச்சுக்கலாம். கர்மாந்திர அரசியலை பார்க்கும்படி ஆயிடுச்சே இந்த மாதிரி தமிழக பிஜேபியில் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்ததே கிடையாது. என்னுடைய லைஃப்பில் நான் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியை உலகம் முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க பார்த்தது கிடையாது, உலகம் முழுக்கவும் பார்த்தது கிடையாது. கோமாளித்தனத்துடைய உச்சக்கட்டம். சர்க்கஸில் பஃபூனாக போக வேண்டியவங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு தலைவராக வந்தால் இப்படி தான் நடக்கும். இதை பற்றி கவலைப்பட வேண்டியது மோடி, அமித்ஷா, ஜேபி நட்டா, பிஎல் சந்தோஷ், இவருடைய காட்ஃபாதர், அதை எல்லாம் தான் அவங்க தான் கவலைப்படணும். அதனால் ஆனால் இந்த கோமாளித்தனமான அரசியல் பண்ணால் வந்து இருந்ததுக்கே வெக்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு ஒரு கட்சியில். பார்த்து எப்படி உருப்படுவாங்க? அரசியல் என்னத்தை பண்ணுவீங்க? நீங்கள் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக யார்கிட்டையும் போய் ஓட்டே கேட்க வேணாம்.
அவன் ஃபுல் ஸ்வீப்பில் வந்துடுவாங்க. 40ம் எங்களுது தான், திமுக அத்தனை ஓடு ஊன்னு கத்திட்டு 40 சீட்டையும் விட்டு அதில் கிட்டத்தட்ட 12 இடம் டெபாசிட்டு போய் கூட வாய் குறையலை. நாங்கள் இத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம், நாங்கள் இத்தனை மார்க்கு தான் வாங்கியிருக்கோம். ஏன் உட்கார வேண்டியது தானே பார்லிமெண்ட்டில்? நான் கொஞ்சம் குறைச்சலாக தான் வாங்கியிருக்கோம், தரையில் உட்காந்துக்கிறேன், அரை எம்பி கொடுங்க அப்படின்னு. ரோட்டில் இந்த காசுக்காக அடிச்சுக்கிறாங்க பாருங்க, அவங்க காலில் விழுந்து கும்பிடலாம். அவன் தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய ஒரு பிழைப்புக்காக ஏதோ பண்ணுறான். ஆனால் இந்த மாதிரி கேவல கூத்துக்கள்லாம் பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப very sorry to say this. ஒரு பார்ட்டியை விட்டு வெளியில் வந்தால் கூட அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட கோமாளிகள்லாம் இருக்கும்போது நிறைய நகைச்சுவை நடிகர்கள் மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க தமிழ்நாட்டில். என்னடா இது, அண்ணாமலை அளவுக்கு நமக்கு காமெடி பண்ண வரலையேன்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. 2025 எல்லாருக்குமே நல்ல ஒரு வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.